வணக்கம், என் பேர் ட்ரிபிள் எஸ் செல்வம். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி தாலுக்கா, கடத்தூர் ஒன்றியம். கடத்தூரில் நம்மளுடைய ட்ரிபிள் எஸ் சொட்டு நீர் ஆஃபீஸ் வச்சுருக்கிறோம். அதே போல் வந்து பார்த்தாக்கல அரூரில் சொட்டு நீர் ஆஃபீஸ் இருக்குது, கம்மைநல்லூரில் இருக்குது, பொம்மிடி இருக்குது. தருமபுரி முழுசாகவே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இந்த நிறுவனத்தை வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் ஸ்டார்ட் பண்ணது வந்து அந்த கோயம்புத்தூரில் இருக்கிற கம்பெனிக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தாக்கல அவங்கக்கிட்ட ஒரு கம்பெனி ஸ்டாப்பாக நான் சேர்ந்தேன். சேர்ந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தாக்கல இங்கே வந்து என் நான் இருக்கிற ஃபாஸ்ட்டாக செயல்படுறதுனால அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால எனக்கு என்ன பண்ணாங்களா, ஃபஸ்ட்டு வந்து சப் டீலராக எனக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சப் டீலராக கொடுத்தா அதுக்கப்புறம் மெயின் டீலராக கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதிலிருந்து நான் வெளியே வந்து வேதாந்தான்னு சொல்லிட்டு பெங்களூர் பெங்களூர் கம்பெனி, அந்த கம்பெனியில் வந்து இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன். அந்த ட்ரிபிள் எஸ் சொட்டு நீர் வந்து பார்த்தாக்கல கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு ஆண்டுக்கு மேலே வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். முன்னாடி வந்து க மொரப்பூரில் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கடத்தூரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பத்து வருஷம் ஆயிடுச்சுங்க. பத்து வருஷமாக நம்ம இங்கே கடத்தூரில் ஆஃபீஸு இருக்குது. விவசாயிகளுக்கு வந்து நூறு சதவீதம் மானியத்தில் வந்து கொடுத்துட்ருக்கோம். சிறு விவசாயிக்கு அஞ்சு ஏக்கராக்குள்ளே இருக்கிறவங்க சிறு விவசாயி, அவங்களுக்கு வந்து பார்த்தாக்கல முழுமையாக ஃப்ரீயாக ஒரு பைசா கூட செலவு இல்லாமல் கட்டணம் இல்லாமல் ஃப்ரீயாக வந்து கொடுத்து ஃப்ரீயாக வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து அவங்களுக்கு பார்த்தாக்கல ஏதாவது ஒரு ஃபால்ட்டு ஏன்னா ஒரு பிரச்சனைனாக்கல உடனே போய் பார்த்து அதை நம்ம கிளியர் பண்ணி கொடுக்குறோம். நம்மளுக்கு வந்து பார்த்தாக்கல நானும் ஒரு விவசாயி, நான் ஒரு விவசாயின்றதுனால விவசாயிகளுடைய கஷ்டங்கள் என்னன்றது தெரியும். விவசாயத்தில் வந்து பெரும்பாலும் வந்து பார்த்தாக்கல அதிகமான வருமானம் கிடையாதுங்க. என்னத்தான் நம்ம எவ்வளோ தண்ணி இருந்தாலும் எத்தனை ஏக்கர் லேண்டு இருந்தாலும் அதிகமான மகசூல் வந்து வந்தாலையும் அந்த மகசூலுக்கு உண்டான பணம் வருதா அதுக்கு உண்டான வருமானம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்கல ஒன்றும் இல்லைங்க. அந்த வந் அந்த கஷ்டத்தை வந்து நம்ம அந்த கஷ்டத்துலேருந்து நம்ம வந்ததுனால நம்ம நம்ம வந்து எந்த விவசாயிங்கிட்ட இருந்து யாருக்கிட்டையுமே ஒரு ரூபா கூட காசு வாங்குறது இல்லைங்க. நம்மளால என்ன முடியுதோ அது சில பேருக்கு வந்து பார்த்தாக்கல கவர்மெண்ட்டு கொடுக்கறது போக மீதி ஏதாவது ஒரு ரெண்டு பைப் மூணு பைப்பு தேவைப்பட்டா தேவைப்பட்டா அவங்களுக்கு வந்து முழுமையாக நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். செவன்ட்டி ஃபைவ்னு சொல்லிட்டு பிக் ஃபார்மர் எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் அவங்க வந்து பெரிய விவசாயிகள் வந்து இருக்கிறவங்க வந்து ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து பணம் கட்டுற மாதிரி இருக்குதுங்க. அவங்க அந்த பணம் கட்டிட்டாக்க நம்ம வந்து உடனே இப்போ சிறு விவசாயிலாம் வந்து பார்த்தாக்கல சிறு விவசாயிகள் இருக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் வந்து நம்ம அவங்களுக்கு வந்து நம்ம சிறு விவசாயி சர்டிஃபிகேட்டோட நம்ம டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்டாக வந்து கொண்டு வந்து கொடுத்தாங்கனாக்கல பத்து நாளில் வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணிடுறோம். அதே மாதிரி வந்து பார்த்தாக்கல பிக் ஃபார்மரும் வந்து பார்த்தாக்கல உடனே அவங்க அவங்களுடைய டிடி அமௌண்ட் கட்ட ஃபைல் கொடுத்து டிடி அமௌண்ட் கட்டதிலேருந்து கட்டதுலேருந்து ஒரு வாரம் பத்து நாளைக்குள்ளே அவங்களுக்கு வந்து உடனே அவங்களுக்கு நம்ம கொடுத்துட்றோம். உடனே அவங்களுக்கு ஃபிட் பண்ணி சர்வீஸ் பண்ணி நல்லா நீட்டாக நம்ம பண்ணி கொடுத்துட்றோங்க. தருமபுரி மாவட்டத்தினுடைய டிஸ்ட்ரிபியூட்டருங்க. தருமபுரி மாவட்டம் முழுமையாக வந்து எல்லாம் தருமபுரி மாவட்டம் முழுமையாகவே நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம இங்கே தான் அங்கே தான்ன்றது கிடையாதுங்க. தருமபுரி மாவட்டம் முழுமையாக வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கிறோங்கள. ஆயுத பூஜைக்கு நம்மளுடைய ட்ரிபிள் எஸ் சொட்டு நீர் நிறுவனத்துக்கு வந்து சிறப்பு விருந்தினராக வந்து வந்திருந்தாங்க. உழவர் பேரியக்க மாநில செயலாளர் நம்மளுடைய எக்ஸ் எம்எல்ஏ அண்ணா வேலுச்சாமி அண்ணா வந்திருந்தாருங்க. அதுக்கப்புறம் மாவட்ட செயலாளர் ஈரா அரசாங்கம் மாமா அவர் வந்து இருந்தாருங்க. அதுக்கப்புறம் முன்னாள் உழவர் பேரியக்க மாவட்ட செயலாளர் அண்ணன் முத்துசாமி அண்ணன் வந்து இருந்தாருங்க. மற்ற மற்றும் நம்ம கட்சிக்காரெலாம் வந்து நிறையா வந்திருந்தாங்க, நிறையா பொறுப்பாளர்கள்லாம் வந்திருந்தாங்க. வந்துட்டு எல்லாம் வந்து சிறப்பாக வந்துட்டு அவங்க கையால் வந்து எல்லாருக்கும் நம்ம பசங்களுக்கு எல்லாருக்கும் போனஸ் எல்லாருக்கும் கொடுத்துட்டு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு, வாகனங்களுக்குன்னு பார்த்தாக்கலங்க நம்ம வந்து நம்மளுக்காக வந்து உழைச்சிட்ருக்கு, நிறையா உழைச்சிட்ருக்கு, கஷ்டப்பட்டுட்ருக்கு. அதனால அதுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நம்ம வந்து அதை கழுவி வந்து பொட்டு வச்சு சந்தனம் வச்சு அது ஒரு பூஜை பண்ணி அந்த மாதிரி வந்து நம்ம வந்து சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தாக்கல நம்ம ஆஃபீஸில் இருக்கிற பசங்களுக்கு வந்து தம்பிங்களுக்கு வந்து பார்த்தாக்கல ஒவ்வொரு தம்பிங்களுக்கும் ஒவ்வொரு வண்டி வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குறோம். ஆளுக்கு ஒரு வண்டி வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குறோம். பண்ணி கொடுத்தா அவங்க வந்து ஏன்னா கஷ்டத்தில் இருக்கிறனால வண்டி வாங்கக்கூடிய சூழல் இருக்கும், இல்லாத இருக்கும். அதனால் நம்மக்கிட்ட வந்ததுக்கப்புறம் அவங்கள மூலியமாக வந்து நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நமது ட்ரிபிள் எஸ் சொட்டு நீர் நிறுவனத்தின் மூலியமாக சொட்டு நீர் பாசனம், தெளிப்பு நீர் பாசனம், ஆட்டோமிஷன் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தாக்கல அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டு மூலியமாக வரக்கூடிய பைப்லைன், மோட்டார் மோட்டார் சோலார் இதுக்கு வந்து பார்த்தாக்கல நம்ம விவசாயிகளுக்கு வந்து சிறந்த முறையில் வந்து ஆலோசனை நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம், ஆலோசனை கொடுத்துட்ருக்கோம். அது எப்படி செய்யணும், என்ன பண்ணணும், எங்கே போகணும், சர்டிஃபிகேட் அதுக்கு என்ன கொடுக்கணும், கொடுத்து அது எப்படி வாங்கணும் அப்படின்றது வந்து நம்ம அவங்களுக்கு வந்து சிறந்த முறையில் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். கூடிய நிறுவனத்தின் மூலியமாக விவசாயிகளுக்கு நேரடியாக கொண்டு போய் டோர் டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். டோர் டெலிவரி ப பண்ணதும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து பார்த்தாக்கல நல்லா நீட்டாக அதை வந்து நல்லா லேஅவுட் போ லேஅவுட் போட்டு அவங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு எந்த மாதிரி வந்து தேவைப்படுமோ அங்கே அந்த மோட்டாருனுடைய கெப்பாசிட்டி என்னவோ அஞ்சு ஹெச்பி, ஏழரை ஹெச்பி, பத்து ஹெச்பி வரைக்கும் மோட்டாருங்க இருக்குங்க. அதனுடைய கெ கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி வந்து அந்த எத்தனை வால்வு வைக்கணும், எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு அது எல்லாம் லேஅவுட் போட்டு நம்ம சரியாக வந்து அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். எங்கள் சைடுங்க கடத்தூர் சைடு இந்த பக்கம்லாம் வந்து பார்த்தாக்கல நத்தமேடு, மோட்டாங்குடிச்சி, இல்லை இந்த சுற்று வட்டார மணிமாடி இந்த சைடெலாம் வந்து பார்த்தாக்கல நல்லூர்லள்ளி இன்னும் இன்னும் வந்து அந்த சொட்டு நீர் பாசனத்தை எப்படி ச சரியாக வந்து பயன்படுத்துறதுனே வந்து தெரியாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து போயிட்டு எல்லாம் அங்கே இருக்கிற ஒரு பத்து பேர் இரு பத்து குடும்பம் இருபது குடும்பம் விவசாயிகளை வந்து கூப்பிட்டு இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் செய்யணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வந்து நம்ம வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அவங்க ஏன்னா வந்து ஒரு ஒரு டைம் அவங்க நம்ம சொட்டு நீர் போட்டாங்களே, இதுக்கு முன்னாடி சொட்டு நீர் பயன்படுத்தாதவங்க சொட்டு நீர் போடும்போது என்ன பண்ணுறாங்கனாக்கல ஒரு டைம் போட்டு ரெண்டாவது டைம் வந்து என்ன பண்ணுறாங்க, எடுத்து ஓரம் போட்டாக்கல அவ்வளோட வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அதனுடைய அது எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியறது இல்லைங்க. அதனால் வந்து அவங்கள வந்து ஒரு டைம் நம்ம சொட்டு நீர் கொடுத்துட்டாங்களே மூணு மாதத்துக்கு ஒரு முறை வந்து அவங்கள நம்ம அப்பப்போ நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறோம். அது எப்படி செய்யணும், என்ன பண்ணணும், எப்படி சர்வீஸ் பண்ணணும், அந்த அந்த ஃபில்டரை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும், அந்த இது வந்து ட்ரிப்லாம் வந்து ஹோல்ஸ் அடைக்காத இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், எப்படி சர்வீஸ் பண்ணணும், அந்த மாதிரி வந்து நம்ம வந்து தெளிவாக வந்து விவசாயிகளுக்கு வந்து ஆலோசனை நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
பயன்படுத்தின விவசாயிங்க வந்து பார்த்தாக்கல தொடர்ந்து வந்து பார்த்தாக்கல அவங்க எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எப்போ கிடைக்கும். இப்போ ஏழு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து ட்ரிப்பு கிடைக்குதுங்க. கவர்மெண்ட்டு வந்து ஏழு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து கொடுக்குறாங்க. இப்போ கொடுக்கும்போது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் கொடுத்தாக்கல பரவாயில்ல, நாலு வருஷத்துக்கு ஒரு டைம் கொடுத்தா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி வந்து அவங்க வந்து எதிர்பார்க்குறாங்க. அந்த பயன்படுத்தின விவசாயிங்க வந்து எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இருந்தாலே அவங்களுக்கு வந்து நம்மளால வந்து கொடுக்க முடியறதில்ல. கவர்மெண்ட் ஏழு வருஷத்துக்கு ஒரு டைம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணியிருக்கும்போது நம்ம அதில் நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஏழு வருஷம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சால் மட்டும்தான் அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து சொட்டு நீர் வந்து வழங்க முடியுங்க. எங்கள் நிறுவனத்தில் தொடர்பு கொண்டால் விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து ஆலோசனைகளும் சிறந்த முறையில் வழங்கப்படும்.